இப்படி இருக்கிற இந்த சமுதாயத்தில் நான் பொண்ணாக பிறந்தது பாவமா, இல்லை எங்கள் அப்பா என்னை விட்டுட்டு போனது பாவமா, படித்தது பாவமா, வேலைக்கு போனது பாவமா, இல்லை போராடணும் அப்படின்னு நான் சட்டத்தை கையில் எடுத்தது பாவமா? இந்த அரட்டை அரங்கத்துக்கு என் பிள்ளைங்களும் என் சகோதரனும் வந்திருக்கிறாங்க. அவங்க முன்னாடி நான் அழக்கூடாதுன்னு என் அழுகையை மறைச்சி வச்சுட்டு இருக்கிறேன். என்னை அழ வைக்கணும்னு பார்க்காதீங்க, நிச்சயமாக அழமாட்டேன், போராடுவேன். தப்பு பண்ணது யாராக இருந்தாலும் தண்டனை கொடுக்கணும்னு எல்லா பெண்களும் எழணுங்கிற அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு தாங்க நான் இங்கே வந்திருக்கேன்.
நம்முடைய சுதந்திர போராட்டத்திலே பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் என்று 3 பேரும் போராட்டத்திலே ஈடுபட்டார்கள் ஐயா. வெள்ளையன் பார்த்தான், இந்த 3 பேருக்கும் தூக்கு தண்டனையை விதித்தான். என்ன உன்னுடைய கடைசி ஆசை என்று கேட்டான். அப்பொழுது பகத்சிங் சொன்னான், சாகும் போது கூட நான் இந்திய திருநாட்டை பார்த்து கொண்டே சாக வேண்டும், ஆகவே என்னுடைய முகத்திலே கருப்பு துணியை போட்டு என்னை தூக்கிலே போடாத என்று சொன்னான். அதே பிரகாரம் அவன் முகத்திலே கருப்பு துணியை போடாமல் தூக்கிலே போட்டார்கள். போடும்போது பக்கத்திலே இருந்த ராஜகுரு சொன்னான், வந்தே மாதரம் என்று சொன்னான். ராஜகுருவை தூக்கிலே போடும்போது பக்கத்திலே இருந்த சுகதேவ் சொன்னான், பாரத் மாதா கி ஜெய் என்று சொன்னான். சுகதேவை தூக்கிலே போடும்போது சொல்வதற்கு ஆளே இல்லை ஐயா. எல்லோரும் வெள்ளைக்காரர்கள் தான் சுற்றி நின்றிருந்தார்கள். யாராவது சொல்வார்களா என்று பார்த்தால் பக்கத்திலே இருந்து ஒரு குரல் கேட்டது, பாரத் மாதா கி ஜெய் என்று. அவன் யார் என்று பார்த்தால் என்று சொன்னால், எந்த அதிகாரி தூக்கிலே போட்டானோ அந்த வெள்ளைய அதிகாரியே பாரத் மாதா கி ஜெய் என்று சொன்னான் என்று சொன்னால், வெள்ளையனையே நம்முடைய இந்திய நாட்டின் சுதந்திரத்துக்கு வீர உணர்ச்சியை ஊட்டிய அந்த இளைஞர்களைப் போல இன்றைய இளைஞர்கள் இல்லை ஐயா. இவர்கள் அத்துணை பேரும் வீணாய் பொழுதுபோக்கே வாழ்க்கை என்று சொல்லி கேவலம் பணத்துக்காக நம் நாட்டையே காட்டிக் கொடுக்கிறார்கள் ஐயா. எங்கு பார்த்தாலும் தீவிரவாதிகளாக மாறிக்கொண்டு அங்கே ரயில் அடியிலே வெடிகுண்டு வைக்கிறார்கள், ஏரோப்ளானிலே வெடிகுண்டு வைக்கிறார்கள், சாமியை கும்பிட போனா அந்த கோயில்ல கூட வெடிகுண்டு வைக்கிறாங்க ஐயா. இப்படி தீவிரவாதியாக மாறி இந்த உலகத்தையே அழித்துக் கொண்டிருக்கிற அந்த இளைஞர்களை தான் நான் மன்னரானால் முதலிலே நாடு கடத்துவேன்.
ஐயா, இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கணவன் மனைவிக்கும் ஒரு ஆசை இருக்கு தெரியுமா? அது என்ன கனவு? நம்ம வாழ்ற காலத்துல எப்படியாவது ஒரு சொந்த வீடு கட்டி வாழி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கணவன் மனைவியும் கற்பனை உலகத்துல வாழ்ற சாதாரண மனுஷன் தானையா நம்மெல்லாம். சாதாரண ஒரு குருவி கூட ஏதாவது ஒரு மரத்துல கூடு கட்டி வாழ ஆசைப்படுதே, அப்படிதான் எங்க அப்பாவும் ஒரு வீடு கட்டி வாழணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாரு. எங்க அப்பா ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன், நானும் ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன். எங்க அப்பா 1983 ரிட்டையர்ட் ஆனார். எல்லா சம்பளத்தையும் கையில வச்சுட்டு ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்சியை போய் பார்த்தாரு. தயவு செஞ்சு நான் எல்லா ரியல் எஸ்டேட் ஏஜென்சியை சொல்ல, ஒரு சில ரியல் எஸ்டேட் ஏஜென்சிகளை மட்டும் நான் சொல்றேன். அவங்ககிட்ட போய் சொன்னாரு, தம்பி என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கு, என் வீட்டில் வந்துட்டு நான் 11 பிள்ளைங்களுக்கு நான் தகப்பேன், எனக்கு தகுந்த மாதிரி ஒரு ஓட்டு வீடா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தட்டு வீடு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு குச்சி வீடு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு காலி வீடு இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு இடம் காட்டு கொடு தம்பி. காமிச்சான், அவனும் காமிச்சான். எங்க அப்பா கிட்ட பார்த்து சொன்னா, சாமி இந்த வீடு காலியா இருக்கு, இந்த இடத்த நீ வாங்கிக்கோ, நல்ல இடம்னு சொல்லிட்டு வித்தான். வித்ததுக்கு அப்புறம் 2 மாசம் கழிச்சு தான் தெரியுது அது லிட்டிகேஷன் லேண்ட். அதாவது எங்க அப்பாவுக்கு கொடுக்கறதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாலேயே இன்னொருத்தனுக்கு வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருக்கான். இந்த மாதிரி ஏமாத்துற ஒரு சில ரியல் எஸ்டேட் ஏஜென்சிகளை நாடு கடத்தணும்னு சொல்லிட்டு நான் பேச வந்திருக்கிறேன் சார். ஐயா, 11 வருஷத்துக்கு முன்னால எனக்கு ஒரு பேக் பெயின் வந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட டாக்டர் கிட்ட போனேன். டாக்டர் எனக்கு இந்த மாதிரி பேக் பெயின், எந்த விதமான இன்வெஸ்டிகேஷன் பண்ணாம நாளை காத்தால உனக்கு ஆபரேஷன் 45,000 ரூபாய் போய் ரிசப்ஷன்ல கட்டுன்னு சொன்னான் அந்த டாக்டர். நானும் பயந்துட்டு போயிட்டேன். மிலிட்டரி ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் டாக்டர் கிட்ட போய் கேட்டேன், ஐயா எனக்கு இந்த மாதிரி பேக் பெயின் இருக்குது, ஹாஸ்பிட்டலில் போன உடனே எனக்கு ஆபரேஷன் சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு, என்ன பண்ணலாம்னு போய் கேட்டேன். அந்த டாக்டர் சொன்னாரு, தம்பி வயிற்று வலின்னு சொல்ல நான் உடனே வயிற்று அறக்கிறது கிடையாதுடா வைத்தியம். வயிற்று வலின்னு சொல்லியாச்சுனாக்கா ஃபர்ஸ்ட் ஒரு மாத்திரை கொடுக்கணும், அந்த மாத்திரையில குணமாகலன்னு சொல்லியாச்சுன்னா ஒரு இன்ஜெக்ஷன் போடணும், ஒரு இன்ஜெக்ஷன்லயும் குணமாகலன்னு சொல்லியாச்சுன்னா ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேனிங் எடுக்கணும், அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனிங்லேயே உனக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இது மருத்துவத்தில் குணமாகுமா இல்லை ஆப்ரேஷன்ல குணமாகுமான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு குழு அமைச்சு அதுக்கப்புறம் தாயா ஒரு டாக்டரை போய் உங்களால் நிற்க வைக்குவோன்னு சொல்லுவான். எவனுக்கோ ஒரு டாக்டருக்கு 50,000 ரூபாய் தேவைப்படுற நேரத்தில் நீ போய் மாட்டியிருக்க, அவன் உன்னை மிஸ்யூஸ் பண்ண பார்த்துருக்கான், நீ இப்போ எங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுன்னு சொன்னாரு. உண்மையா சொல்றேன், 11 வருஷமாச்சு ஆபரேஷன் பண்ணாமலேயே நான் இன்ன வரைக்கும் நல்ல விதமா இருக்கிறேன். ஐயா, கர்ப்பிணி ஒரு பெண் கருத்தரிக்கும் காலத்தில் இருக்கிற சந்தோஷம் டெலிவரி டைம்ல இருக்கா? இல்லையே. ஏன்? இன்னைக்கு அந்த காலத்துல ஒரு 1000 டெலிவரி ஆகுதுன்னு சொல்லியாச்சுனாக்கா வெறும் 50 டெலிவரி தாயா சிசரிங் இருக்கும். இன்னைக்கு அப்படியா இருக்கு? இல்லையே, அப்படியே உல்டா பண்ணி போட்டாங்கல்ல. இது ஏன்? அந்த கேவலம் அவனுக்கு கிடைக்கிற ஒரு 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு சுகப்பிரசவம் அடையக்கூடிய ஒரு பெண்ணை வயிற்று அறுத்து அந்த குழந்தைய வெளியில எடுக்கிறியே, இது மனித நேயம் உள்ள செய்யற டாக்டர் செய்யற வேலையா? அந்த மாதிரி டாக்டர் நாடு கடத்தணும்னு சொல்லிட்டு நான் பேச வந்திருக்கிறேன் சார்.
சார் ஒரு நிமிஷம் சார். எல்லா டாக்டரையும் குத்த சொல்லாதீங்க சார். குஜராத்ல பூகம்பம் வந்துச்சு, அந்த ஊரே ஸ்தம்பித்து போச்சு, கரண்ட் கட்டாயி போச்சு, பல வீடுகள் இடிஞ்சு விழுந்துருச்சு சார். அதில் ஒரு பள்ளி கட்டிடமே இடிஞ்சு விழுந்துருச்சு. ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இருந்துட்டாங்க, 40 கணக்கான குழந்தைகள் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு டாக்டர் குழு வந்துட்டு இருக்காங்க சார். வந்து பார்த்தா அந்த 40 குழந்தைங்களுக்கும் வந்து ரத்த வெள்ளமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ரத்த வெள்ளத்தை நிறுத்தணும்னா ஆப்ரேஷன் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ணணுமா வந்துட்டு கரண்ட் வசதி வேணும். கரண்ட் துண்டிக்கப்பட்டுருச்சு. அதில் ஒரு சில டாக்டர் சொல்கிறாங்க என்ன தெரியுங்களா, சார் டார்ச் லைட் அடிங்க சார், டார்ச் லைட் வெளிச்சத்தில் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் நம்ம நாட்டில் இருக்காங்க சார்.
சபாஷ்.
சூப்பர் ரக்கனு, சூப்பர் பஞ்ச் அடிச்ச. ஏன் சொல்றேன் தெரியுமா? அந்த குஜராத்ல இருந்த வைத்தியம் பண்ண அந்த 40 டாக்டர் எனக்கு தெரியும். இதே கார்கில் வார்ல நம்ம தேசத்துக்காக உயிர் விட்ட ராணுவ வீரர்களுக்காக ஊழியம் செஞ்ச அந்த நல்ல டாக்டருக்கும் தெரியும். அந்த நல்ல டாக்டருக்கும் இந்த நல்ல டாக்டருக்கும் 1362 919 ஹவுல்தார் செல்வநாதன் சல்யூட் அடிக்கட குட்டி உக்காராக்கன்னு.
Thank you sir.
ராணுவத்திலிருந்து வந்த ராணுவ வீரனே, என் இந்திய மண்ணின் பெருமையை எடுத்துரைக்க வந்த உன் வீரத்தை பார்த்து, உன் ராணுவ வீரத்தை பார்த்து உனக்கு நான் வணக்கம் செலுத்துகிறேன். பெயரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொன்னார். அரட்டை அரங்கத்திலே உடல் தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி சாரங்கபாணி என்பவர் எடுத்து சொன்னார்.
நாம ஒரு சுகாதாரத்துறையில் இருக்கிறோம், நாம ஏன் நம்முடைய உடலை மற்றவங்களுக்கு தரக்கூடாதுங்கிற என்ன உணர்ச்சி வந்துதான் நான் என்னுடைய உடலை தானமாக கொடுத்திருக்கிறேன் மருத்துவக் கல்லூரிக்கு.
இந்த நிகழ்ச்சியை அரட்டை அரங்கத்திலே பார்த்துவிட்டு தங்களுடைய உடலை தானமாக செய்கிறோம் என்று பெரிய மனதோடு இங்கே புறப்பட்டு வந்திருக்கிறார்கள். திருவண்ணாமலையை சார்ந்த விஜயகுமார் சுஜாதா தம்பதியினர். அதைத் தொடர்ந்து சென்னை வில்லிவாக்கத்தை சார்ந்த கலாவதி அவருடைய உடலை தானம் செய்ய மனமுவந்து வந்திருக்கின்றார். அதை போல வணக்கம்மா, நாயுடு மங்கலத்தை சார்ந்த விநாயகம், ஜெயகாந்தன், செடியன் என்ற இவர்களும் தங்களுடைய உடலை தானம் செய்கிறோம் என்று இந்த அரட்டை அரங்கத்தின் மேடையிலே மனமுவந்து சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் உடல் தானம் செய்கிறோம் என்று மனமுவந்து அதற்கான சான்றிதழை, அந்த சர்டிபிகேட்டை கொடுக்கிறார்கள். அதை சிஎம்சி ஹாஸ்பிட்டலை சார்ந்த அந்த கோஆர்டினேட்டர் சகாயம் அவர்களிடத்தில் நான் உங்கள் முன்னில் ஒப்படைக்கின்றேன். வாழ்த்துக்கள். அடுத்து நம்முடைய சன் டிவியின் அரட்டை அரங்கத்தை பார்த்துவிட்டு 100 பேர் அந்த நாயுடுமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களுடைய கண்களை தானம் செய்கிறோம், இளைஞர்கள் கெட்டு போகிறார்கள் என்று சொல்லுகிறோம். ஆனால் இளைய பாரதம் என்ற அமைப்பை சார்ந்த இந்த இளைஞர்கள் தங்களுடைய கண்களை தானம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட இளைஞர்கள் இருக்கும் வரை இந்தியா தலை நிமிர்ந்து நிற்கும், தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்கும் என்பதை இந்த அரட்டை அரங்கத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்ளும். நீங்களே கொடுங்க, வாங்க சார், கொடுங்க. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று நாட்டிலே நாம் முடங்கிக் கொண்டிருந்தாலும் நீங்கள் மன்னரானால் முதலில் யாரை நாடு கடத்துவீர்கள்? இதுதான் தலைப்பு. இந்த தலைப்புல யார் யார் நாடு கடத்தணும்னு சொல்லும் போது பொழுதுபோக்கையே வாழ்க்கையாக கொண்டு சுற்றித் திரியும் இளைஞர்களையா? 2, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறையில் ஈடுபடும் மனித மிருகங்களையா? மனிதாபிமானத்தை அறவே மறந்துவிட்ட சுயநலவாதிகளையா? பொய் பேசி பிழைப்பதே வாழ்க்கையாக கொண்ட பித்தள ஏமாற்று பேர்வழிகளையா? எல்லாவற்றையும் விட அட போங்க சார், மன்னராவது நாடாவது ஒவ்வொரு மனிதனும் சமுதாயத்தில் தனி மனித ஒழுக்கத்தோடு வாழ்ந்தாலே போதும். இப்படி 5 தலைப்பு. இந்த 5 தலைப்புல பேசுறதுக்கு தான் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல பேச போறாங்க.
வேறு நாட்டு பறவை கூட நம்முடைய வேடந்தாங்கலுக்கு வருது. அதனுடைய சின்ன சிறு சிறகுகள் வலிச்சா கூட தன்னம்பிக்கையோட தான் கொண்ட இலக்கை வந்து அடையுதுங்களா? அந்த ஐந்தறிவு படைச்ச பறவைக்கு இருக்கிற தன்னம்பிக்கை கூட ஆறறிவு படைச்ச இளைஞர்களிடம் ஏன் இல்ல? ஒரு இளைஞர் சொல்றான், சார் மார்ச்ல விட்டுட்டு நான் அக்டோபர்ல எழுதிக்குவேன். இளைஞர்களிடம் ஏன் இல்ல? ஒரு இளைஞர் சொல்றான், சார் மார்ச்ல விட்டுட்டு நான் அக்டோபர்ல எழுதிக்குவேன். மேக்ஸ் குரூப் எடுத்து என்னால மார்க் ஸ்கோர் பண்ண முடியலன்னா அக்ரி குரூப் எடுத்துக்குவேன். மருத்துவ படிப்புக்கு சீட்டு கிடைக்கலனா நான் மருந்து குடிச்சிட்டு செத்து போயிடுவேன். எதிர் வீட்டு மாலா கிடைக்கலனா பக்கத்து வீட்டு ஷீலாவையாவது நான் தள்ளிக்கிட்டு போவேங்கிறான் பாருங்க. தான் மேலே இவனுக்கு தனக்கே நம்பிக்கை இல்ல. எதிர் வீட்டு மாலா கிடைப்பாளான்றதே அவனுக்கு டவுட்டு, இல்ல பக்கத்துல இருக்கக்குள்ள தள்ளிட்டு போலான்னு சொல்றான் பாருங்க. இந்த மாதிரி தன்னம்பிக்கையே இல்லாம இருக்கான் பாருங்க தர்தலைங்க. அவங்கள தான் சார் நாடு கடத்தணுங்கிறேன்.
ஒரு நிமிஷம் சார்.
என்ன கண்ணு?
நாடு கட்டுறதுன்னா என்ன சார்?
மன்னர்கள் காலத்துல ஒரு நாட்டுக்குள்ள மக்கள் வசிப்பாங்க. இங்க யாராவது தப்பு பண்ணிட்டானா அவனை இந்த நாட்டை கொண்டு ஒரு கொஞ்ச தூரத்துக்கு ஒரு அப்படியே விட்டா வனாந்தரமா இருக்கும், வெறும் காடா இருக்கும், ஒரே பாலைவனமா இருக்கும், சோறு கிடைக்காது, தண்ணி கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு தப்பு பண்ணிட்டா கொண்டு விடுவாங்க.
சார், அங்க மனுஷங்க இருப்பாங்களா சார்?
அந்த காலத்துல நாடு கடத்தினா மனுஷனே இருக்க மாட்டான், ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு தப்பு பண்ணிட்டா கொண்டு விடுவாங்க.
சார், அங்க மனுஷங்க இருப்பாங்களா சார்?
அந்த காலத்துல நாடு கடத்தினா மனுஷனே இருக்க மாட்டான், இப்ப இருப்பாங்க. என்ன பண்ணலாம்?
இப்ப நாடு கட்டினா அங்கேயும் போய் அதே தப்பு தானே சார் செய்வாங்க.
நியாயம் உனக்கு நல்லா தெரியுது, அதனால என்ன பண்ணலாம்? நிலால போட்டுடலாமா? நிலால போட்டு அங்க போய் அந்த நிலாவைத்தான் நான் கையில பிடிச்சேன்னு பாட ஆரம்பிச்சிருவான்.
நிலால அது உண்மைதான் சார்.
சரி,
இளைஞனிடம் நாட்டை கொடுத்து பாருங்கள், நான் வல்லரசாக்குகிறேன்றான். இந்த இளைஞனா சார் வல்லரசாக்க போறான்? இளைஞர்களே, சில சமயங்களில் முயற்சிகள் தவறலாம், ஆனால் நீ முயற்சி செய்ய தவறாதேன்னு தான் சார் நான் சொல்றேன்.
சபாஷ்.
நம்ம நாட்டுல நிறைய இளைஞர்கள் படிச்சிட்டு இருக்கான், படிச்சு முடிச்சிருக்கான். ஆனா தான் படிச்ச படிப்புக்கேத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் எந்த வேலைக்கும் போக மாட்டேன் அப்படிங்கிறான். வீதிக்கு ஒரு டீ கடை, டீ கடைக்கு ஒரு பெஞ்சை போட்டுறான். அங்கிட்டு 4 பசங்க உட்காந்துக்கிறானுங்க. அந்த பக்கம் போற வர பொம்பளைங்களா பார்த்து என்ன தெரியுமா பாடுறான்? அரிது அரிது மானிடலாய் பிறத்தல் அரிது, அதனிலும் அழகான பெண்ணுக்கும் ஐஸ்வர்ய ராயுக்கும் அத்தை மகனாக பிறப்பதே பெரிது. அட எடுபட்ட நாயே, உங்க அப்பனை போய் பார்த்தாக்கா குடிக்கிறதுக்கு கூழும் கோமணமும் கட்டிக்கிட்டு ஏறு ஓட்டிக்கிட்டு இருக்கான். இந்த திருவண்ணாமலையில என்ன வேலை இல்ல, பக்கத்துல இருக்க பெங்களூர்ல போயிட்டு எனக்கு வேலை கொடு வேலை கொடுன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கியே, இந்த திருவண்ணாமலையில இருக்க வேலையை ஒழுங்கா செஞ்சா நீ ஏன் அங்க போய் பிச்சை எடுக்க போற? ரசிகர் மன்றம் வைக்கிறதா சொல்லிக்கிட்டு நிறைய இளைஞர்கள் நாசமா போய்கிட்டு இருக்கான். தன்னுடைய தலைவர்களை நெஞ்சில பச்சை குத்தி வச்சுட்டானுங்க. அதுக்கப்புறம் அவங்க படம் போட்ட ஷர்ட்டை போட்டுட்டானுங்க. கொஞ்சம் இப்ப டென்ட் மாறி இருக்கு சார். 60 அடி உயரத்துல கட் அவுட் வச்சு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சுட்டான். முதல்ல என்ன பண்ணா, பால் அபிஷேகம் பண்ணான். ரெண்டாவது என்ன அபிஷேகம் பண்ணா, கொஞ்ச நாள்ல காசு அபிஷேகம் பண்ணான். 4 மாசத்துக்கு முன்னாடி நாசமா போன நாய்ங்க பாண்டிச்சேரியில பீர் அபிஷேகம் பண்ணுதுங்க சார். இதுங்களெல்லாம் என்ன சார் பண்றது? அவன் ஒவ்வொரு அபிஷேகமா பண்ண பண்ண அவன் வீட்டுல இருக்க அண்டானோ குண்டானோ அடக்கி கிடக்கு போயிட்டு இருக்கு.